மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சில எழுத்துக்கள் வரலாற்றை பதிவு செய்கின்றன. சில எழுத்துக்கள் வரலாற்று மாந்தர்களை மீண்டும் நம் கண்முன் வாழச் செய்கின்றன. அந்த வகையில் ஒவ்வொருவரும் தங்களுடைய தனித்துவத்தினாலே, கூர்மை மிகு எழுத்துக்களினாலே, ஏற்றமிகு சிந்தனைகளினாலே இந்த சமூகத்திற்கு நல்ல படைப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று நம்மோடு அரங்கத்தில் இருக்கக்கூடியவர் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தைச் சார்ந்த வியாசர்பாடி ஆறுதல் அன்னை ஆலய பங்கை சார்ந்த திரு ஜோசப் கென்னடி அவர்கள். கண்மணி என்கிற புனை பெயரிலே தன்னுடைய படைப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், தனது 14வது வயதிலிருந்தே இந்த எழுத்து பணியில் ஆர்வமிக்கவராக இருக்கிறார். டொன்போஸ்கோ இளைஞர் அமைப்பில் உருவாக்கப்பட்டு பல்வேறு விதத்திலே தன்னுடைய மொழி ஆர்வத்தையும் சமூகத்தின்பால் கொண்ட அக்கறையையும் வெளிப்படுத்துபவராக இருக்கிறார். தினப்புலரி என்னும் நாளிதழிலும், மானுட நம்பிக்கை, தமிழ் புலரி என்கிற மாதம் இருமுறை வெளிவரக்கூடிய இதழிலும் ஆசிரியராக பணியாற்றி அனுபவம் பெற்றிருக்கிறார். பல்வேறு நிறுவனங்களை சொந்தமாக நடத்தி அனுபவம் பெற்றிருக்கிற இவர் தற்போது முழு நேர அரசியல் ஈடுபாட்டில் இருக்கிறார். தமிழ் தேசிய விடுதலை கழகம் என்கிற அமைப்பினுடைய நிறுவனராகவும் அதன் தலைவராகவும் செயலாற்றி கொண்டிருக்கிறார். பல்வேறு அரசியல், சமூக, மொழி சார்ந்த, வரலாறு சார்ந்த கட்டுரைகளை படைத்தவராக இருக்கிறார். மிக குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், சென்னை வியாசர்பாடி பகுதியினுடைய மீள்கட்டமைப்பை மிகச் சரியாக உருவாக்குவதற்காக அங்குள்ள இளைஞர்களை ஒருங்கிணைப்பு செய்து வழிநடத்தக்கூடிய பணியையும் செய்திருக்கிறார்கள். ஆசிரியருடைய பிற படைப்புகள் என்று பார்த்தால், நிலா கால வானம், அந்த வானத்தை போல, விதைக்கப்பட்டவர்கள், அநீதியின் காவலர்கள், படைத்தலைவன் வருவான், அரச பயங்கரவாதமும் மக்கள் போராட்டமும், ஐந்தாம் கட்ட விடுதலை போர், எஞ்சியுள்ள நெருப்பு துண்டுகள் என பல படைப்புகளுக்கு சொந்தக்காரராக ஏற்கனவே இருக்கிறார். ஆக இத்தகைய மிகச்சிறந்த படைப்பாளியாக திகழக்கூடிய, சமூக ஆர்வலராக, அரசியல் ஈடுபாட்டாளராக இருக்கக்கூடிய திருமிகு ஜோசப் கென்னடி எனும் கண்மணி அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் திரு கண்மணி அவர்களுடைய தூக்கத்தை தின்றவர்கள் என்கிற சிறுகதை தொகுப்பு. தூக்கத்தை தின்றவர்கள் மிகவும் அழகான ஆயில் பேப்பர் என்று சொல்லக்கூடக்கூடிய அந்த உயர்தர தாளிலே அச்சிடப்பட்ட ஒரு அருமையான புத்தகமாக இருக்கிறது. இதனை சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய இழா வெளியீட்டகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். மொத்தம் 222 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலையானது ரூபாய் 300. புத்தகம் தேவைப்படுபவர்கள் திரையில் தெரியக்கூடிய அலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். இந்த புத்தகத்திலே ஏறக்குறைய 25 சிறுகதை தொகுப்புகள் இருக்கின்றன. 25 சிறுகதையும் சிறுகதை மாந்தர்களை பற்றி மட்டும் சொல்வதல்ல, அவர்கள் வாழ்ந்த பகுதி, அந்த வரலாற்று பின்னணி, அந்த கால அரசியல் சூழல், சமூக நிலை என்று ஒவ்வொரு சிறுகதையும் ஒரு வரலாற்று பதிப்பாக இருக்கிறது. அது எப்படி என்பதை நாம் இப்பொழுது ஆசிரியரிடமிருந்தே கேட்டு தெரிந்து கொள்வோம். இந்த புத்தகத்திற்கு முன்னுரை எழுதியிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திரு லெனின் அவர்கள் ஆசிரியரை பற்றி இவ்வாறு குறிப்பிடுகிறார். சிறந்த தமிழ் உணர்வாளர், சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக தொடர்ந்து போராடும் போராளி செயல்பாட்டாளர் என்று ஆசிரியருடைய அந்த சமூக ஈடுபாட்டை பாராட்டி சொல்லுகிறார். புத்தகத்திற்குள்ள போறதுக்கு முன்னாடி பொதுவான சில கேள்விகள், அது கண்டிப்பா நம்ம வாசகர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிறுகதை எழுதுவதற்கான யுக்திகள், இன்னைக்கு அது போல எழுதணும்னு ஆசைப்படுகிறவங்களுக்கு எதை பின்பற்றினால் ஒரு சிறுகதை எழுத முடியும், அது அப்படி ஏதாவது யுக்திகள் நீங்கள் சொல்ல முடியுமா?
பொதுவாக சிறுகதை அப்படி சொல்றது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்போ முதல்ல வந்து நிறைய வாசிக்கணும். வாசிப்பு, படைப்பாளிகள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு யுக்தியை பயன்படுத்துவார்கள். ஒரு கதை, கதை மாந்தருடைய செயல்பாடு, அவர் வாழுமிடம், அந்த சூழல், என் சிறுகதையாக இருந்தாலும் நாவலாக இருந்தாலும் அதை கதை மாந்தரை சுற்றி பார்க்கக்கூடிய, நீங்கள் திரைப்படங்கள்லாம் பார்த்து என்றால் ஒரு சிறிய காட்சிக்காக ஒரு பெரிய செலவு செய்வார்கள்.
அது எதுக்கு என்றால் அந்த பேக்ரவுண்டு, அந்த பேக்டிராப் வந்து ரொம்ப முக்கியம். அப்ப அந்த புறத்து சூழலை வந்து நம்ம வந்து சிறுகதையில வந்து பொருத்தி பார்க்கும்போது வாசகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த கதையோட அந்த சூழலை வந்து எண்ணத்துல வாங்குவாங்க, மூளை வந்து அப்படி உள்வாங்க. அப்ப அந்த கதை மாந்தரை அந்த சூழ்நிலையோட கடத்திட்டு போவாங்க. அப்ப இந்த கதை வந்து மிக எளிதா புரியும். அப்ப நம்ம எப்ப கதை எழுதினாலும் அந்த கதை தனிநபராக இல்லாமல் அவர் எங்கிருந்து பேசுகிறார், ஏன்னா ஒரு ஒரு இடத்துல இருந்து பேசுறதுக்கும் ஒரு ஒரு சூழல் இருக்கு. நான் உங்களோட இந்த அரங்கத்தில் பேசுவது என்பது வேறு விதமா இருக்கும், நாம ரெண்டு பேரும் தனியா பேசும்போது வேற விதமா. அப்ப இந்த அரங்கத்தில் பேசும்போது இப்படிதான் பேச வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்ப நம்ம கதை மாந்தரை அந்த எந்த இடத்திலிருந்து பேசுகிறார் அதை அவருடைய மூளையில் பொருத்தினால் வாசகர்கள் அதோடு பயணிப்பதற்கு சரியா இருக்கும். அப்ப எந்த கதையை வாசிச்சாலும் எந்த கதை எழுதினாலும் அந்த கதையை வந்து கதை மாந்தரோடு அந்த பின்னணியை விவரிக்க வேண்டிய ஒரு அவசிய தேவை இருக்கிறது. இதுதான் ஒரு கதையுடைய வெற்றியாக இருக்கும். இதைதான் கார்கி செய்தார், இதைத்தான் மார்க்சிம் டால்ஸ்டாய் செய்தார்.
ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிறைய வாசிக்க வேண்டும் முதலில் எழுத வேண்டும் என்றால். அந்த வாசிப்பு என்பது புத்தகம் மட்டும் அல்ல என்பதை இப்ப நான் புரிஞ்சுக்கிறேன். வாசிப்புங்கிறது நாம் சுற்றி பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் அதுல இருந்து வாசித்து அதை கத்துக்கணும். ஒரு மனிதரை பார்க்கிறோம் என்றால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் உற்று நோக்குதல், நம்மை சுற்றி இருக்கக்கூடியவற்றை உற்று நோக்குகிற பொழுதே நிறைய எழுதுவதற்கான காரியங்கள், விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. மீண்டும் நான் இன்னும் புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி கென்னடி கண்மணியான பின்னணி, அதில் அந்த பெயரை தேர்ந்தெடுத்ததற்கான காரணங்கள் ஏதாவது இருக்கிறதா?
மகள் மேல இருக்க பாசம், ரெண்டாவது வந்து இந்த பெயர் வந்து எளிதா இருக்கும். புனை பெயரில் எழுதுவது அதுனா அது ஒரு பெண் பெயரில் எழுதுவது அப்படிங்கிறது வந்து இன்னொரு நோக்கமா இருந்தது.
எழுத்தாளர்கள் வழக்கமா புனைப்பெயரில் எழுதுவது வழக்கம். அதுபோல நீங்க எடுத்திருந்தாலும் கூட ஒன்று அது ஒரு பெண்பால் பெயராகவும் இருக்க வேண்டும், உங்க மகளுடைய பாசமும், இன்னொன்னு சொல்வதற்கும் எளிதான ஒரு பெயராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது.
ஆமா,
ஸோ உங்களுடைய அந்த ஒரு ஆர்வத்தோடு இந்த கண்மணி என்கிற பெயரை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இப்ப நம்ம நேரா புத்தகத்துக்கு போவோம். தூக்கத்தை தின்றவர்கள், இது உருவான பின்னணி, இந்த தலைப்புக்கான காரணம்.
நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயே வந்து சில விடயங்கள் மறக்கவே முடியாது. என்றைக்கோ நடந்த நம்முடைய உறவினருடைய மரணம், பள்ளி பருவத்தில் நடந்த சில நிகழ்வுகள், இதை நம்ம மனதை வந்து வலியுறுத்திட்டே இருக்கும். அப்ப இந்த இயற்கையாகவே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த நிகழ்வுகள் வந்து எப்ப இருந்தாலும் நம்ம கலாட்டா பண்ணிட்டே இருக்கும். மூலையில உட்கார்ந்து அது வந்து ஏதோ ஒண்ணு செய்துட்டே இருக்கும். நான் வாழ்ந்த அந்த பகுதி மிகவும் எளிய மக்களுடைய பகுதி.
தினந்தோறும் உழைப்பாளிகள், உழைத்து அன்றைய உணவை உட்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருந்த மனிதர்கள். அந்த சாமானிய மாந்தர்களுடைய வாழ்வியல் முறை இருக்கு இல்லைங்களா, அது நம்மளை பெருசா பாதிக்கும். என்னன்னா அந்த அவங்க யாருக்குமே வந்து ஒரு பெரிய ஆசையோ இல்லாட்டி இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கணுமோ அப்படியெல்லாம் இருக்காது. அவங்க அன்றைக்கு உழைப்பது, அன்றைக்கு சாப்பிடுவது, மறுநாள் உழைப்பது, மறுநாள் சாப்பிடுவது, ஒரு சராசரி விலங்கை போல அவருடைய வாழ்க்கை இருக்கும். அதுல பார்த்தா மகிழ்ச்சி இருக்கும். அவங்க யாரையுமே நிராகரிக்க மாட்டாங்க. அப்படி நான் வந்து அந்த பகுதியில வந்து எனக்கு ஒரு 13-14 வயதில் நான் பார்த்த கதை மாந்தர்கள் இவர்கள்லாம். இவர்களை நான் பதிவு செய்யணும் அப்படிங்கிறது என் மூளையில இருந்துட்டே இருந்தது. இவங்களை ஏதாவது ஒரு இதுல செய்யணும் அப்படின்னு சொல்லு. இதுல இருக்க ஒருத்தரும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, அவங்க எனக்கு நான் படம் பார்க்கும்போது அதை போன்ற வேற ஒரு கதை மாந்தர், ஓ அந்த அவங்க இருந்தாங்க இல்லை, அவங்க கூட இப்படிதான் அப்படி தோணும். அப்படிப்பட்டவர்களை தான் நம்ம இதுல பதிவு பண்ணியிருக்கணும்.
அது உண்மைதான். நீங்க சிறுகதை என்று சொல்லுகிற பொழுது இது ஏதோ கற்பனை கதை அல்ல. அதை வந்து அந்த முன்னுரை வாழ்த்துறையை கொடுத்திருக்கிறவருமே அது தலைப்பா அதை தான் சொல்லியிருக்காரு. இது கதை அல்ல, நிஜம் அப்படின்னு தான் கொடுத்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய பார்வையில் நீங்கள் பார்த்து அனுபவித்த மாந்தர்களை கதையின் நாயகர்களாக தான் எழுதியிருக்கிறீங்க. ஸோ இப்போ இது வந்து வெறும் சிறுகதை அல்ல, ஒவ்வொன்றும் ஒருவருடைய வரலாறை பதிவு செய்யக்கூடிய ஒரு கதை என்று கூட சொல்லலாம். அப்படிதான் நம்ம கதைக்கு உள்ள போலாம். 25 மனிதர்களை பதிய வைச்சிருக்கிறீங்க. இந்த நான்காவது கதை, பக்கம் 45, தீர்ந்து போன குரல். உங்களுடைய பார்வையில் நீங்கள் இதில் அனுபவித்த விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த உடுக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஓசையே ஒரு பிரமிப்பு. மனித குலத்தின் பறை, அதை தொடர்ந்து அந்த இசை, அந்த இசையுடைய தாளம் மற்ற நீங்க வேற எந்த ஒரு இசை கருவியை மீட்டுவதற்கும் இந்த உடுக்கைக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. நீங்க ஆடவே கூடாது நினைச்சீங்கன்னா கூட உடுக்கை அடிச்சு ஆடுவீங்க. அப்ப இந்த உடுக்கையில இருக்கிற இதுவும், அந்த உடுக்கை அடிப்பவர் வந்து இந்த கடவுள்களை தனக்கு நிகராக வைத்து அவர்களோடு உரையாடுகிற அந்த நிகழ்வு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு அற்புதம். அது எந்த கடவுளா இருக்கட்டும், ஒரு சாதாரண உடுக்கை அடிப்பவர் கடவுளோடு மிக எளிதாக உரையாட முடியும் அப்படிங்கிற ஒரு கரு இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து அவர் ரொம்ப உயர்ந்திருப்பார். கடவுளை பக்கத்தில் இருக்க வைத்து அந்த கடவுள்கிட்ட பேசி அந்த கடவுளுடைய ஆசை என்னன்னு எளிய மக்களுக்கு சொல்றாரு இல்லைங்களா, அதுல வந்து ரொம்ப உயர்ந்து இருப்பாங்க. இதே மாதிரி உடுக்கை அடிக்கிற எல்லாமே சாமி அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு கிராமங்கள்ல சொல்லக்கூடியவர்கள், அந்த பம்பை அடிப்பவர்கள், இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னா இதை போல கடவுளுடைய உறவினர்களாக இருப்பார்கள், கிராமத்து தேவதைகளின் உறவினர்களாக இருப்பாங்க, இல்லாட்டி கிராமத்து அந்த காப்பாளர்கள் நடுக்கல் நாயகர்களுடைய உறவினர்களாக இருப்பாங்க. இவர்களெல்லாம் சொன்னா நம்ம பக்கத்துல கூட நிக்க வச்சு இவங்க நம்ம ஆளுங்க வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த பாங்கு இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இதுல வந்து அந்த நிறுவனமாக்கப்பட்ட அமைப்புகள் இது கிடையாது, அவங்க யாரும் செய்ய மாட்டாங்க. அப்ப நிறுவனமாக்கப்படாத இந்த கிராமத்து நிகழ்வு நம்முடைய கடந்த கால எளிய மக்களுடைய வாழ்வியலுடைய தொடர்ச்சி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இதை வாசிக்கின்ற பொழுது, இப்பொழுது பேசுகிற பொழுதும் எனக்கு வந்து அது ஒரு கத்தோலிக்க குருவா, நான் கத்தோலிக்க பின்னணியில் அதை பார்க்கிற பொழுது தொடக்கத்துல வந்து இறைவன் மனிதனோடு நேரடியாக பேசக்கூடிய ஒரு படைப்பாகத்தான் இருந்திருக்கிறோம் மனிதர்கள் நேரடியா. இப்ப இந்த ஒரு உரியடிக்கிறவர் கடவுளோடு ரொம்ப நட்புறவோடு பேசக்கூடிய பழக்கம் என்பது நம்ம பின்னணிலையும் இருந்திருக்கு. ஆனால் அதை தொலைத்து விட்டோம் காலப்போக்கில். இப்ப கடவுளுக்கும் மனிதருக்குமான தூரம் பெருசாயிருச்சு. இப்ப குருக்களுடைய பணி என்று பார்த்தால் மீண்டும் இந்த பணியா இருக்கு. இறைவனிடம் உரையாடல் செய்து இறை மக்களுக்கான பணியை செய்ய வேண்டும் அப்படின்றப்போ இந்த பணியை அவங்க செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த பணியை செய்கிறோமா, அது சரியாக இறைவனுக்கும் மனிதனுக்குமான உறவை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு உறவு பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமாங்கிறது குருக்களுக்கே அந்த ஒரு பின்னணியிலையும் ஒரு கேள்வி எனக்கு எழுப்பக்கூடிய ஒரு அருமையான ஒரு கதையாக இருந்தது. அதை விட இந்த கதையினுடைய அந்த இறுதி, இப்படி கோவில் காரியங்களில் ஆர்வத்தோடு இருக்கிறவர் இறுதியாக ஒரு அரசியலுக்குள் போகும் பொழுது அவருடைய அந்த நிலை மாறக்கூடிய அந்த ஒரு ட்விஸ்டும் அந்த கதையில இருந்துச்சு. ஸோ அதுவும் எனக்கு ஒரு பாடமா, ஒரு குருவானவர் தன்னுடைய குருத்துவ நிலையிலிருந்து வேறு அரசியல்களை சிந்திக்கின்ற பொழுது அதனுடைய நிலையும் மாறும் என்பதை ரொம்ப அருமையா பதிய வச்சிருந்தீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். நம்ம அடுத்த ஒரு கதைக்கு போவோம். கவலைக்கு கவி பாடியவன் 109வது பக்கத்துல கானா பாடல்களை குறித்து ரொம்ப அதனுடைய உருவாக்கம், தோற்றத்தினுடைய பின்னணியை அழகா சொல்லியிருக்கிறீங்க.
நாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இழவு விழுந்தாலும் அந்த அந்த சவத்தை கிடத்தி வச்சுட்டு இரவு விழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருக்கு இல்லைங்களா? அந்த இரவு விழிப்பது என்பது இப்போ நடக்கிற வாழ்வியல் அந்த சாவுக்கான நடைமுறையை நீங்க வந்து ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம மனிதத்திலிருந்து எவ்வளவு தூரம் வந்துட்டோம் அப்படிங்கிறது தெரியும். அதாவது இந்த மனித குலம் என்னதான் அறிவியல்ல இல்லாட்டினா ஆற்றல்ல இல்ல இறையியல்ல என்னதான் இருந்தாலும் மரணம் என்பது அவங்கள ஒரு மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கிடுது. அப்ப இந்த மரணத்தின் சமயத்துல வந்து அவங்க கவலையை போக்கணும், ஒரு கடமைக்காக நான் அவர்களோடு வாழ்ந்தேன், அதனால நான் அவங்களோட இருக்கணும் அப்படின்னும் போது இரவு கண் விழிப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையா இருந்தது. அப்போ கண் விழிப்பு என்னன்னு சொன்னா அப்போ வந்து மின்சார விளக்குகள்லாம் ஒன்றும் கிடையாது, வெறும் அந்த தீவட்டி இல்லை சொன்னா அதன் பிறகு வந்த அந்த பெட்ரோமாக்ஸ் அதே மாதிரி விளக்குகள் தான் இருக்கும். அந்த விளக்கை வச்சுட்டு இரவு ஒரு 10 மணி போல அந்த பாடுவாங்க. இதை இப்ப இருக்க கானாலாம் சொல்லிட்டு நிறைய திரைப்படங்கள்லாம் பாடுறாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அது கானான்றது அது கிடையாது. அப்ப பார்த்தீங்கன்னா பொருளோட அந்த அவனுடைய வாழ்க்கையை வந்து அந்த நிலையிலே ஒரு மிகப்பெரிய கவிஞனை போல கலீல் ஜிப்ரான்லாம் தோற்று போகணும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கவிதை வடிவத்துல அவன் என்னோட இப்படி இருந்தையே, நீ அப்படிலாம் வாழ்ந்தையே, நீ அப்படிலாம் செய்தையே, நீ இங்க நடந்தையே, இதை சாப்பிட்டியே, இதை குடிச்சையே அப்படின்னு சொல்றத வந்து கவிதையோடு பாடலாக பாடி அங்கு சுற்றி இருப்பவர்களுக்கு வந்து அவனுடைய குணநலனை அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு அழகு இருக்கு இல்லைங்களா? அதுதான் கானா. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு தொடங்கி விடியற்கால 6 மணி வரலாம் அவங்க தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாடிக்கிட்டே இருக்கும்பொழுது அவர்களை சுற்றி ஒரு சின்ன வட்டம் ஒண்ணு இருக்கும்.
அந்த வட்டம் அவங்களை உற்சாகப்படுத்துவதற்காக கைத்தட்டிக்கிட்டு ஆர்ப்பரிச்சுட்டு இது பண்ணா அது கொஞ்சம் கொஞ்சமா அது போக போக அந்த இறுதி நேரத்துல வந்து இவர் அழுவாரு, சுற்றி இருப்பவர் அழுவாங்க. இந்த அழுகை வந்து அப்படியே பரவும். பரவிட்டு அந்த பெண்களை ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அழும்போது பார்த்தோன்னு சொன்னா அந்த கானா நிறைவடையக்கூடிய அந்த நேர்த்தி தெரியும். அது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிறந்த கவிஞனாக, ஒரு சிறந்த பாடகனாக, ஒரு சிறந்த இசை மேதையாக ஒரு ஒரு கானா பாடகராக இருந்திருக்கிறாங்க. அதை நேரடியா இருந்து அனுபவிக்கும் போதுதான் இன்னைக்கு வந்து நம்ம நவீன தொழில்நுட்பத்தோட நம்ம அனுபவிக்கிற இந்த கானான்றது பார்த்தோன்னு சொன்னா அந்த ஒரிஜினலான அந்த கானா இருக்கு இல்லைங்களா, அதோட நம்ம போட்டி போட முடியாது. அதுல வந்து பாடல் எழுதிலாம் பாட மாட்டாங்க. திடீர்னு மோகன் இந்த மாதிரி அவர் இறந்துட்டாராம்பா அப்படின்னு சொன்னா நான் வந்துடுறேன், அது அவங்க பையன் தான் அது அப்படி இப்படிதான் அது உரையாடல் தொடங்கும். அதுக்கப்புறம் உட்கார்ந்த பிறகு அதுக்குள்ளேயே அவர் ஏகப்பட்ட செய்திகளை அவரை பத்தி சேகரிச்சிருப்பார். அவருடைய மனைவி பேர் என்ன, அவர் பிள்ளைகள் என்ன, அவர் எங்க தொழில் செய்தாரு. அந்த பாடல்ல சொல்லுவாரு, நீ அங்க வேலை செய்யும் பொழுது வந்து நீ அவனுக்கு இதை கொடுத்தேடா அப்படின்னு சொல்லுவாரு. நமக்கெல்லாம் வியப்பா இருக்கும், அவன் மனைவிக்கு அது வியப்பா இருக்கும், ஏய் அவர் இப்படிலாம் செய்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதே மாதிரி இருந்த ஒரு மனிதன் வந்து அவர் இறந்து போகும் காலகட்டம் இந்த கானாலாம் நழுவிட்டு அப்புறம் இந்த டிவியில டெக்குல படம் போட்டு பார்த்து அந்த கலாச்சாரம் வந்துடுச்சு. அவருடைய சாவுக்கு வந்து அந்த டெக்கு போட்டு வச்சிருந்தாங்க. அது ரொம்ப, அதாவது எத்தனையோ மரணங்களின் போது அவருடைய குரலால் அவர்களை தேற்றியவர் வந்து அவரு பக்கத்துல ஒரு கானா பாடுவதற்கான ஒரு ஆள் இல்லாம மறைஞ்சு போயிடுறாரு. அது வியப்பாவும் வேதனையாவும் இருக்கும். அப்போ நான் கூட அப்ப யோசிச்சேன், இந்த கானா பாடம் நம்மளா கத்துட்டு இருக்கலாம் போல இருக்குது. அதே மாதிரி அவர் இறந்து போகும்போது நம்ம பக்கத்துல இருந்து பாடி இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப முடியாத ஒரு விஷயத்தை நம்ம பதிவாது செய்யணுன்றது தான் அந்த கதையுடைய நோக்கமா இருந்தது.
இன்னைக்கு நவீன காலத்துல வந்து விடிய விடிய முழிச்சிருக்கணுங்கிற கான்செப்ட் இருக்கு. எப்படி முழிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட வேற வேற விஷயங்கள் வந்துருச்சு. அது உறவினர்களாக இருந்து இறந்தவரோடு பக்கத்துல இருந்து முழிச்சிருந்து அவருடைய அருமை பெருமைகளை சொல்லக்கூடிய அந்த ஒரு வரலாறுங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் மறைஞ்சுதான் போயிருக்கு. அதை ரொம்ப அருமையாக பதிவு செய்திருக்கிறீர்கள். அடுத்தபடியாக வெறுமையின் உறவு 14வது கதை, பக்கம் 125.
பொதுவாகவே இளைஞர்களுக்கு வந்து தத்துவார்த்தமான 80களுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா கிறிஸ்துவத்திலே வந்து லிபரேஷன் தியாலஜி அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். அப்போ அந்த கிறிஸ்துவ YCS, YSM, ஐகஃப், YCW, அதே மாதிரி கட்டமைப்புகள், அதே மாதிரி லிபரேஷன் தியாலஜி எங்க பார்த்தா விடுதலை இறையியல் பேசக்கூடிய அந்த போக்கு வந்து இருந்த அதே காலகட்டங்களில் தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், அந்த பட்டியலின மக்கள் வாழ்கிறார்களோ அவர்கள்லாம் வந்து அம்பேத்கர் பெயரில் மன்றங்கள் வைப்பதும் அந்த அம்பேத்கர் பெயரில் இயங்குவதும் என்பது வந்து ஒரு தேவையாக கருதி எல்லா இடத்துலையும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தனக்கு பேருக்கு பின்னாடி இல்லடா முன்னாடியே நான் தலித் அப்படின்னு சொல்லி போட்டுக்கக்கூடிய அந்த ஒரு எழுச்சி இருக்கு இல்லைங்களா, அது அம்பேத்கருடைய இப்ப நூற்றாண்டுல இருந்து மிக வேகமா பரவுச்சு. அப்ப இந்த சூழல் சமயத்துலதான் வந்து இந்த பகுதியில வந்து ஒரு தோழர் வர்றாரு. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மக்களோடவே வாழுறாரு.
அந்த மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஆனா ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து பொருளாதார வளர்ச்சியும் சமூக வளர்ச்சியும் வேறு வேறமா இருக்கும். நீங்க வந்து இதோடு சேர்ந்து நீங்க வளரலன்னு சொன்னீங்கன்னா உங்களை வந்து மிக எளிதா புறக்கணிச்சிருவாங்கன்றது இவர் ஒரு அடையாளமா இருந்தார். அவருடைய வாழ்க்கை பார்த்துன்னு சொன்னா அவர் பேரை சொன்னா எல்லாருமே அப்படி நிமிர்ந்து நிக்கிற நிலைமை மாறி அவரை வந்து ஏளனமா பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து, அதனால அவங்க பிள்ளைகள்லாம் பாதிக்கப்பட்டாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு யாருக்குமே வந்து எதுவுமே இது இல்லாம, அவங்க மனைவி எதுவுமே இல்லாம அப்படியே ஒரு மாதிரி எல்லாமே புறந்தள்ளப்பட்டாங்க. அப்ப இவர் வந்து ஒரே ஒரு ஆள் கிடையாது. நீங்க தமிழகத்தின் எந்த பகுதியில் எடுத்துக்கொண்டாலும் இப்படிப்பட்ட ஒரு ஆள் இருப்பார். அவரை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஏ இந்த ஆளுக்கு என்னப்பா பிழைக்க தெரியாத மனுஷனா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிழைக்க தெரியாதவர்கள் ஒரு ஊரில் மட்டும் கிடையாது, ஒரு நிறுவனத்தில் இருப்பார்கள், ஒரு சமூக அமைப்பில் இருப்பார்கள், ஒரு சமய அமைப்பில் இருப்பார்கள். அவங்க வந்து யாரெல்லாம் நேர்மையா இந்த மக்களுக்காக செய்ய நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சமூகத்தை வந்து பிழைக்க தெரியாதவர்கள். அப்படி ஒரு பிழைக்க தெரியாத ஒரு மனிதர் இவர்.
சமூக போராட்டங்கள் அல்லது மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான ஈடுபாடுக்குள்ள போகிற பொழுது ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள், எதிர்நோக்கக்கூடிய சஞ்சலங்களை வந்து இவருடைய வாழ்க்கை. நீங்க அழகா சொல்லிட்டீங்க இல்லையா, பிழைக்க தெரியாதவனா தான் இருப்பான். நேர்மையா உண்மையா ஒருத்தர் வாழணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது பிழைக்க தெரியாத மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி ஒரு பிழைக்க தெரியாத மனிதரை இந்த வெறுமையான உறவு என்கிற கதையில பதிய வச்சிருக்கிறீங்க. வாசிக்கிற நமக்கு இன்னொரு புறமும் யோசிக்கின்ற பொழுது சமூக ஈடுபாடு அப்படிங்கிறதுக்காக வேண்டி சொந்த குடும்பத்தையோ இதையோ கம்ப்ளீட்டா மறக்கவும் கூடாதுங்கிற ஒரு தான் செய்யக்கூடிய தொழில், தன் பிள்ளைகளுக்கான ஒரு வரவு ஈட்டல், தன்னுடைய மனைவிக்கான பாதுகாப்பு, அந்த விஷயங்களையும் யோசிக்கணும். அல்லது அதெல்லாம் இல்லாம தான் சமூக ஈடுபாட்டுக்கு வரணுமா அப்படிங்கிற ஒரு சில கேள்விகளும் எழுகிறது. கண்டிப்பாக இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ற சமூக ஈடுபாட்டாளர்களும் இருக்கிறார்கள். குடும்பத்திற்கான தேவைகளையும் பூர்த்தி செய்து சமூகத்திற்காக தங்களை அர்ப்பணிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அந்த ஒரு சமூக ஈடுபாட்டிற்குள் போகும்பொழுது நாம் கொள்ள வேண்டிய எச்சரிக்கையையும் இது சொல்லுது. இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இன்னும் ஒரே ஒரு சிறுகதையை பார்க்கலாம். குழந்தை திருமணத்தை குறித்து இந்த ஒரு கதை. காணாமல் போனவர் யார் அவர்?
இந்த பால்ய திருமணங்கள், குழந்தை திருமணங்கள் குறித்தெல்லாம் வந்து நம்ம பேசி இருந்தோமே தவிர அதை நடைமுறையில யாரையும் நம்ம அவ்வளோ நெருக்கமா பார்த்தது கிடையாது. ஆனா இதுல இருக்கிற அந்த ஒரு அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு 8 வயதுல அவங்களுக்கு திருமணம் நடக்குது. 8 வயதில் திருமணம் முடிஞ்சோடனே அந்த அவங்க வந்து பூப்படைந்த பிறகு நாங்கள் வந்து அழைச்சிட்டு போறோம். அப்ப தாலி மட்டும் கட்டிட்டாங்க. தாலி மட்டும் கட்டிட்டு அந்த அந்த அம்மா அந்த பெண்ணை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்க விளையாடும் போது கழுத்துல கட்டி இருக்க தாலியை முள்வெளியில தூக்கி போட்டுருவாங்க. அப்புறம் அங்க ஆற்றுல இதுல குளிக்கும் போது காணாம போயிடும். அதன் பிறகு அவங்க பாட்டியோ அவங்க அம்மாவை போய் தேடி எடுத்தோம்னா மறுபடியும் கழுத்துல மாட்டி விடுவாங்க. இதே போலயே சூழ்நிலை இருக்கு. ஒரு முறை வந்து இவங்க பெரிய பிள்ளையாயிடுறாங்க அப்படின்னு சொன்னோடனே அதற்கான சடங்குகள் செய்ய தொடங்குறாங்க. சடங்குகள்லாம் செய்யும் பொழுது அந்த அந்த பெண்ணுக்கு வந்து வயது 12.
12 வயதில் வந்து அதெல்லாம் செய்துட்டு மாப்பிள்ளை வந்து உங்களை கூட்டிட்டு போவாரு அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சொல்றாங்க, அந்த மாப்பிள்ளை பாம்பு கடிச்சு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டேன். மாப்பிள்ளை யாருன்னே தெரியாது, தாலி கட்டினதுக்கான சடங்கு என்னன்னே தெரியல. அந்த 12 வயசுல இருந்து அவர் தான் மாப்பிள்ளை, நான் வந்து விதவையாயிட்டு, நான் வந்து ஒரு கைம்பெண் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட 83 வயது வரை வாழ்ந்துட்டு இறந்தாங்க. இது பார்த்தோன்னு சொன்னா மிக எளிதா கடந்து போற விஷயம் கிடையாது. அவங்க ஒரு ஒரு முறையும் அவங்க கதை சொல்ற ஒரு மனநிலை கொண்டவர்களாக பெண்களை கூடி வச்சு கதை சொல்லுவாங்க. இந்த கதை, அந்த கதை, இப்படி கதை, நல்ல தங்கா இப்படி இருந்தா அத, ஆனா இவங்களே நல்ல தங்கால தான் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல. அப்ப இதே மாதிரி விஷயம் இதை போல பார்த்தோன்னு சொன்னா நம்ம பார்த்த ஒரு ஆளு பார்க்காத பல பெண்கள் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு அவங்களுக்கு திருமணம் நடக்காமலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க, இல்ல திருமணம் இடையில இது பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப இந்த காலநிலைக்கு இப்படிப்பட்ட மாந்தர்கள் வாழ்வது என்பது சரியா அப்படின்ற ஒரு கேள்விக்காக தான் இந்த நம்ம இது பண்ணியிருக்கோம். அது கிடையாது. மனிதன் வந்து ரொம்ப உன்னதமானது, மனிதத்தை விட சிறந்தது உலகத்தில் வேற ஒன்றுமே கிடையாது. அந்த அம்மாவை கண்ணு முன்னாடி பார்க்கும்போது நமக்கு இன்னும் அவங்க அந்த பயிர் வித்துட்டு போகும்போது பயிறு பயிறு அப்படி கத்திட்டு போவாங்க. அப்ப அவங்களுடைய உணர்வுகளை எல்லாம் எவ்வளவு வேகமா சொல்ல முடியுமோ அதன் மூலம் சொல்லி முடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படிப்பட்ட கதை மாந்தர்கள் நான் பார்த்த ஒருவர். ஆனா அதே இவங்க பயிரை விற்காம நிலக்கடலை விற்பவர்களாக இருக்கலாம், அல்லாத கொடுக்காப்புளி விற்கிறவங்களா இருக்கலாம். வீதிகளில் ஆயிரக்கணக்கான பாட்டிகள் அமர்ந்து இருப்பாங்க. அவங்க பக்கத்துல உட்கார்ந்து அவங்க கதையை கேட்டா அவங்க கதையில இப்படி ஒரு கதை இருக்கும். ஆனா நம்ம வந்து யாருமே காது கொடுத்து, நம்மளுக்கு இயற்கையா மனிதனுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு வாய் ரெண்டு காதுன்றதோட ஒரு முறை பேசி ரெண்டு முறை கேளுன்றதுதான். அந்த ரெண்டு மடங்கு கேட்பதற்கு பதிலாக நம்ம பேசுவதில் கவனம் செய்து இந்த பார்க்காமல் இருந்து விடையும். அப்ப இந்த மூலம் நம்ம என்ன சொல்லணும்னா, அவங்க எல்லாம் கவனிங்க, அவங்க பக்கத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு கதை இருக்கு, உங்க பக்கத்துல இருக்கிற சக மனிதன்கிட்ட ஒரு கதை இருக்கும், அந்த கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுக்காக தான் இதே மாதிரி Kadhaigal.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க. 25 கதைகளும் 25 வரலாறுகள், மனித வரலாறுகள். அது ஒன்று. அதை விட மேலா நீங்க ரொம்ப அழுத்தி ஆழமா சொல்லக்கூடிய விஷயம், இந்த இயற்கையை பார்த்து ரசிக்கிறோம், நிறைய விஷயங்களை கத்துக்கலாம்னு சொல்றோம். ஆனா இந்த இயற்கையிலேயே மிகச்சிறந்த இயற்கை படைப்பு மனித படைப்பு. அந்த மனிதனுக்குள்ள ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. கொஞ்சம் உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்களை உத்து பார்த்து அந்த வரலாற்றிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள், அதை பதிவு செய்யுங்கள்ன்றதை அருமையா நீங்க உங்களுடைய இந்த புத்தகத்துல, குறிப்பா தூக்கத்தை தின்றவர்கள் என்கிற புத்தகத்தில் கண்டிப்பாக இந்த 25 பேர் தான் தூக்கத்தை தின்றிருக்காங்கன்ற இது ஒரு கம்ப்ளீட்டட் லிஸ்ட் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய ஏகப்பட்ட மனிதர்கள் அவர்களுடைய தூக்கத்தை தின்றவர்களாக கண்டிப்பாக இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இன்றைக்கு நவீன காலகட்டங்களுக்கு ஏற்றார் போல சமூக ஊடகங்களில் கூட இது போன்ற வரலாறுகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு ஆர்வம் பிறக்கலாம். ஒருவேளை இந்த புத்தகத்தை வாசிக்கிறவங்களுக்கு இன்னைக்குள்ள ஒரு இளைஞன் அதை வாசிக்கிறோம், இளம்பெண் வாசிக்கிற பொழுது இன்னைக்குள்ள நவீன ஊடகத்திற்குள்ளாக கூட இது போன்ற வரலாறுகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு ஆர்வம் நிச்சயமாக பிறக்கும். ஆக இந்த அருமையான புத்தகத்தை தந்திருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்துறோம். Thank you.
மிக்க நன்றி.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள். உங்கள் எழுத்துக்களை உலகறிய செய்வதுதான் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி. அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.